என் அன்பு குழந்தையே, அப்பா ஆடம்பரமாக வாழ்வதற்கு கூட அதிகமாக போராட தேவையில்லை. நிம்மதியாக வாழ்வதற்கு சாகும் வரை போராட வேண்டியிருக்கின்றது. நான் உன்னோடுதான் இருக்கின்றேன், பயப்படாமல் இரு என்று சொல்கிறீர்களே, என்னுடன் இருந்தும் நான் படும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் நான் விடும் கண்ணீர் துளிகளையும் வேடிக்கை மட்டும்தான் பார்த்து கொண்டு இருக்கிறீர்களா? என்னுடைய கஷ்டங்களுக்கு ஒரு தீர்வே இல்லையா என்று கேட்கின்றாய். மகளே, இப்போதும் சொல்கின்றேன், நீ கவலைப்படாமல் இரு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு சோகமும் துன்பமும் உனக்கு ஒரு பாடத்தை கற்றுத்தரவே வருகின்றன. உனக்கு வந்திருப்பது எவ்வளவு பெரிய சோதனை என்று கடவுளிடம் சொல்லாதே. உனக்கு துணையாக இருப்பவர் எவ்வளவு பெரிய சக்தி என்று அந்த பிரச்சனையிடம் சொல். விமர்சனங்களை கடந்துவிடு, பாதை தெளிவுறும். பிறரின் எண்ணங்கள் நீ அல்ல. இருப்பினும் அலாதி கற்பனை உன்னை மெருகூற்றும் பல சமயம். மெழுகாய் நினைத்துருகாதே, சிதைந்து சிற்பமாய் மாறிட கற்றுக்கொள். குழந்தையே, உன்னிடத்தில் இருக்கும் மிகப்பெரிய பிரச்சனை என்னவென்று தெரியுமா? அளவுக்கு அதிகமான அன்பை பிடித்தவர்களிடத்தில் காட்டும் போது சில நேரங்களில் அவர்களுடைய வெறுப்பிற்கும் கோபத்திற்கும் ஆளாகி விடுகின்றாய். கலங்காதே, யாரும் உன்னை நேசிக்கவில்லை என்று கவலை கொள்ளாதே. உன்னை நேசிக்க உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். உன்னுடைய கருத்தை யாராவது கடுமையாக விமர்சித்தாலும் சிறிதளவும் கோபம் இல்லாமல் பொறுமையுடன் பதில் சொல்லும் மனப்பக்குவத்தை வளர்த்துக்கொள். என்ன நடந்தாலும் எதை இழந்தாலும் சோர்ந்து போகாதே. விரைவில் நீ இழந்ததை எல்லாம் திரும்பப் பெறுவாய். இப்படி நடந்து விடுமோ என்று பயப்படக்கூடிய பெரும்பாலான விஷயங்கள் வாழ்க்கையில் நடப்பதில்லை. அதனால் பயந்து நேரத்தை வீணடிக்காதே. அஞ்சி நடுங்கிக் கொண்டிருப்பவனால் சிறிய குட்டையை கூட கடக்க முடியாது. எதற்கும் அஞ்சாமல் துணிந்து நில். வெற்றி என்பது ஒரு மனநிலை. வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டுமென்றால் அந்த மனநிலையை உருவாக்கு. நிச்சயம் நீ வெற்றி பெறுவாய். விரைவில் உன்னுடைய கஷ்டங்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்து விடுவேன். என் பிள்ளையே, நீ சுபிக்ஷமாக வாழத்தான் போகின்றாய். இது உன்னுடைய அப்பாவாகிய பெருமாளின் சுபவாக்கு. என் குழந்தையே, அப்பா, என் வாழ்க்கையில் இன்னும் எத்தனை சோதனைகளை வைத்திருக்கிறீர்கள் என்று நீ என்னிடம் கேட்கும்போது உன்னுடைய ஆதங்கம் எனக்கு புரிகின்றது. வாழ்க்கையில் சோதனை என்பது சாதாரணமான இயற்கையான நிகழ்வுதான். ஆனால் அவற்றால் யார் யாருக்கு எப்படிப்பட்ட சோதனைகள் சூழும் என்பதும் அதனால் எவ்விதமான அனுபவங்களை பெறப்போகிறாய் என்பதும் வாழ்க்கையில் மிக முக்கியமானது. உனக்கு உணர்த்தும் தேடல் முற்றிலும் வேறுபட்டது. அதற்கான தகுதி உன்னிடத்தில் ஏராளமாக கொட்டி கிடக்கின்றது. வாழ்வில் நிறைவும் மன நிம்மதியும் பெற்று சந்தோஷமாகவே நீ வாழ்வாய். எனது ஆசீர்வாதங்கள் உனக்கு நல்ல வாழ்க்கையை அமைத்துத் தரும். நீ நீயாக இரு, யாரையும் சார்ந்திருக்காதே. உன்னுடைய வாழ்க்கையை நிர்ணயம் செய்தவன் நான். நீ அனுபவித்து வந்த வாழ்க்கையும் சரி, இப்போது நீ அனுபவிக்கப் போகும் வாழ்க்கையும் சரி, இரண்டிற்கும் உள்ள வித்தியாசத்தை முதலில் நீ உணர்ந்து கொள்ள முயற்சி செய். இப்போது நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் அத்தனையும் நான் உனக்கு அளிக்கும் ஆசீர்வாதங்கள். எப்போதும் உனக்கு கவலைகள் வேண்டாம். எதை அனுபவிக்க வேண்டுமோ அதையெல்லாம் நீ அனுபவித்து விட்டாய். கடந்து வந்த பாதையில் நீ பார்க்காத துயரங்கள் இல்லை, ஏமாற்றங்கள் இல்லை. நீ விரும்பிய வாழ்க்கையையும் என்னால் மட்டுமே திரும்ப வழங்க முடியும். நீ வருத்தப்பட்டது எல்லாம் போதும் தங்கமே. உன்னை விட்டு விலகியவர்கள் உன்னை தேடி வரும் நேரம் இது. எதற்காகவும் எப்போதும் அஞ்சாதே. நான் எப்போதும் உன்னுடன் தான் இருக்கின்றேன். நான் இருக்கும்போது எதற்காக நீ கவலைப்படுகின்றாய்? நீ எனக்கு நல்ல பிள்ளையாக நடந்து கொண்டு வரும்போது ஒரு தந்தை உனக்கு செய்ய வேண்டிய அனைத்தையும் நான் உனக்காக செய்து முடிப்பேன். நீ சீரும் சிறப்புமாக எந்த மனக்குழப்பமும் இல்லாமல் சந்தோஷமாக வாழ வேண்டியதே உன்னுடைய அப்பாவாகிய என்னுடைய ஆசை. எப்பொழுதும் நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். கலங்காதே கண்மணி, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். பாசம் வைத்து பரிதவிக்கின்றாயா என் குழந்தையே? கலங்காதே. உன்னுடைய பாசத்திற்காக அனைவரும் ஏங்கும் காலம் விரைவில் வந்துவிடும். உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது என்று நினைக்கிறார்கள். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நாள் நீ நிச்சயமாக நட்சத்திரமாய் ஒளி பெற்று ஜொலிப்பாய். அப்பொழுது உன்னிடத்தில் மகிழ்ச்சி மட்டுமே இருக்கும். உன்னை தேடி நீ எதிர்பார்த்த அத்தனை நல்ல செய்திகளும் வரும். அன்று நீ மகிழ்வாய். அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். எதற்கும் கலங்கிக் கொண்டிருக்காதே. உனக்கு துணையாக உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன்.
என் அன்பு குழந்தையே, நான் உன்னோடு இருக்கும்போது ஏன் அப்படி நடந்து விடுமோ, இப்படி நடந்து விடுமோ என்று எந்நேரமும் கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? வருவது வரட்டும் என்று உறுதியாக எப்பொழுதும் நிதானத்துடன் நம்பிக்கையுடன் செயல்பட்டு பார். அப்பொழுது நீ மிகுந்த பலனை அடைவாய். ஒரு காரியத்தில் ஏமாற்றமோ தோல்வியோ அடைந்தால் அதிலிருந்து நீ பெற்ற அனுபவத்தை வைத்து அடுத்த முயற்சியில் திறம்பட செயல்படு. மீண்டும் மீண்டும் தோல்வியடைந்தால் ஏன் எங்கு தவறு செய்கின்றோம் என்று ஆராய்ந்து பார். தோல்வியடைந்து விட்டால் வாழ்க்கை முடிந்தது என்று எந்த அர்த்தமும் இல்லை. எனவே எதற்காகவும் அஞ்சாதே. இந்த நிலை மாறி நீ விரும்பும் அனைத்தும் உனக்கு கிடைக்கும். நீ இப்பொழுதெல்லாம் எனக்காக விளக்கேற்றிக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? அந்த தீப ஒளியில் என் மனம் குளிர்ந்தது. அந்த ஜோதியில் உன்னுடைய கர்ம வினைகளை நான் எரித்துக் கொண்டிருக்கின்றேன். நீ எனக்காக ஏற்றிய தீபங்கள் வீண் போகவில்லை.
நீ ஏற்றிய தீபமே உன்னுடைய வாழ்வில் இருக்கும் இருளை நீக்கி வெளிச்சத்தை கொண்டு வரும். உன்னால் முடிந்தால் தினமும் ஒரு விளக்கை மட்டும் எனக்காக ஏற்றிக் கொண்டு வா. உன் மனதில் இருக்கும் மாயை விலகும். உன்னை சுற்றி இருக்கும் எதிர்மறை வினைகள் அகலும். இப்பொழுது இருக்கும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் தான் உன்னை கெட்டவர்களாக்கி கெட்டவர்களை உத்தமர்களாக்கி நிற்க வைத்திருக்கின்றது. ஆனால் உண்மை ஒரு நாள் உலகறிய வெளிவந்தே தீரும். அப்பொழுது யார் யார் எப்படி என்ற மாயை விளங்கும். மனம் எல்லோருக்கும் புரியும். வெறுத்தவர்களும் புறக்கணித்தவர்களும் தவறாக சித்தரித்தவர்களும் உன்னிடம் வந்து மன்னிப்பு கோருவர். உன்னிடமிருந்து விலகியவர்கள் கூட உன்னுடைய தகுதியை உணர்ந்து உன்னை தேடி வருவார்கள். ஒன்றை மட்டும் உன் வாழ்வில் மறக்காதே. உன் வாழ்வில் நடப்பது அனைத்தும் நீயாக விரும்பியது அல்ல, எல்லாம் இறைவனின் விருப்பம்தான். உன் வாழ்வில் ஒருவர் வருவதும் போவதும் முற்றிலும் இறைவனின் செயல். அவர்கள் வருவதை நினைத்து மகிழாதே, போவதை நினைத்து வருந்தாதே. அமைதியாக எல்லாவற்றையும் கடந்து செல். ஏனென்றால் இந்த வாழ்க்கையில் அனைத்தும் கடந்து போகும். இந்த உலகத்தில் எதுவும் நிரந்தரமல்ல. மாற்றம் ஒன்றே மாறாதது. இப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய துன்பம் மட்டும் எப்படி நிரந்தரமாகும்? எனவே துணிந்து செல். உன்னுடைய